அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் இந்த நீங்கள் கேட்ட அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு கொஷின் இந்த டாப்பிக்கில் இருந்திருக்கும். ஆனால் குறிப்பாக இந்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக அட்லீஸ்ட் நாலு டு அஞ்சு கொஷின் இதுலேருந்து இருக்க போது. ஆனால் நிறையா பாயிண்ட்ஸ் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இதுலேருந்து நல்லா ஒன்றுக்கு ரெண்டு முறை கவனிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போன்று தொடர்ந்து வீடியோக்களை பெறுவதற்கு என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி. இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நம்ம சட்ட புத்தகத்தில் தேர்தல் ஆணையம் வந்து பாகம் பதினஞ்சு சரத்து முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ஏ வரை இருக்குது. இந்திய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தி ஐந்து, ஏன்னா அன்றைக்கி தான் ஆரம்பித்தாங்கல்ல, அதனால். இந்திய தேர்தல் ஆணையத்தின் பெயர் என்னதுன்னா நிர்வாசன் சதன். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் வந்து புதுடெல்லி. முதல் இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சுகுமார் சென். முதல் பெண் இந்திய தேர்தல் ஆணையர் வந்து ராமா தேவி. தற்போதைய உள்ள தேர்தல் ஆணையர் வந்து ராஜீவ் குமார். இது மூணுமே படிச்சுங்க, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்தல் ஆணையத்தின் பதவி காலம் வந்து ஆறு ஆண்டுகள் ஆறு அறுபத்தைந்து வயது. அதுன்னா அவங்க பதவி எடுத்து ஆறு வருஷம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா சப்போஸ் அவங்க அறுபத்தஞ்சு வயசு வந்துச்சுனாலும் ரிட்டையர்ட் ஆகிருக்கலாம். அந்த பதவியில் இருக்கவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ஒரு ஆள் இருப்பார். நார்மல் தேர்தல் ஆணையர்னு சொல்லும்போது அதில் ரெண்டு பேர் இருப்பாங்க. வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் காலம் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை, கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பண்ணுமா. தொகுதிகளை திருத்தும் காலம் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றுவாங்க. அது புரியுற ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சப்போஸ் ஒரு தொகுதியை வந்து பெண்களுக்கு ஒதுக்குனாங்க அப்படின்னா அது முப்பது வருஷம் அது பெண்கள் மட்டும் தான் போட்டி போட முடியும். சப்போஸ் ஒரு தொகுதி வந்து எஸ்சி எஸ்டி பிரித்து காஸ்ட் வைஸில் பிரித்தாலுமே அது முப்பது வருஷத்துக்கு கண்டிப்பாக அவங்க தான் இருக்க முடியும். அதுக்கடுத்து மாற்ற முடியும். நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஒரு பாயிண்ட், அதை இந்திய தேர்தல் ஆணையத்துடைய பணிகள். இது எதுக்கு முக்கியமாக லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அவங்க ஒரு லிஸ்ட்டை கொடுத்து which is wrong, அது எது இதில் தவறானதுன்னு சொல்லி கேட்கலாம்ல. அதுக்காண்டி இதை ஒரு கவனிங்க, நல்லா கவனிங்க. முக்கியமான பணிகள் என்னென்ன அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், தொகுதிகளை மாற்றி அமைத்தல், அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் வழங்குதல், தேர்தல் தேதியை அறிவித்தல், சின்னங்களை ஒதுக்குதல், தேர்தல் நடத்தி முடிவுகளை அறிவித்தல், தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்குதல், அவங்களோட பணிகள். ஸோ இதை நான் ஒதுக்கு நல்லா கவனிங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பிறகு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவுத்திரன். நன்றி.